அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைவெல்லாம் நீ தானே, அத்தியாயம் பத்து. அமுதாவின் சீண்டலான வார்த்தைகளை கேட்டதும் முகத்தில் அசடு தட்ட, கேலி பண்ணாதக்கா என்று சினுங்கலான குரலில் சொன்னாலும் குப்பென்று முகம் சிவந்து போனது. சும்மாதான் பார்த்தேன் என்று சமாளித்தவளை, சரி நம்பிட்டேன் நீ சொல்ற பொய்யை என்ற அமுதா, கீர்த்தனா இவர்தான், இவர் மட்டுமே தான் உனக்கு பொருத்தமானவரா இருக்க முடியும். எனக்கு பரம திருப்தி. உன் செலெக்ஷன் சூப்பர். கீர்த்தனா ஏதோ சொல்ல வாயெடுக்கவும் பெரியப்பா வரவும் சரியாக இருந்தது. என்னம்மா ஏன் லேட்டு? ரொம்ப பயமாயிடுச்சு, அதான் சட்டையை மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டேன். அவரிடம் தாமதத்திற்கான விஷயம் சொன்ன கீர்த்தனா வாஞ்சிநாதன் காரில் கொண்டு வந்து விட்டதை சொல்லவில்லை. அப்படியா சங்கதி, நான் டிவி பார்க்கல, இல்லைனா தெரிஞ்சிருக்கும். அப்புறம் டாக்டர் என்னம்மா சொன்னாங்க, நம்பிக்கையா சொன்னாங்களா என்றார் ஆர்வமுடன். ஆமாப்பா, நாளைக்கும் வர சொல்லியிருக்காங்க. அமுதா அக்கா, நாளைக்கு நான் லீவு போடவா? வேணா கீர்த்தனா, அம்மாவோட போறேன். நீ ஏன் லீவை வேஸ்ட் பண்ற? கற்பகத்திடம் விஷயத்தை சொல்லவும், எப்படியோ அந்த காமாட்சி அம்மா கருணையால நான் பாட்டியானா சந்தோஷம்தான். அமுதா, கொஞ்ச நாள் இங்கேயே ஓய்வா இருக்க உன் புருஷன் எதுவும் சொல்ல மாட்டார் இல்லையா? அதெல்லாம் சொல்ல மாட்டார். தேவையான பணத்தை தான் வாங்கிட்டு போயாச்சே, அது காலியாகிற வரைக்கும் மகராசன் இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். அடுத்த நாள் பள்ளிக்கு சென்றபோது அவளை தலைமை ஆசிரியை மோகனா பார்க்க விரும்புவதாக ஆயா வந்து சொல்லவும் கீர்த்தனா சென்றாள். தலைமை ஆசிரியை மோகனா கனிவும் கண்டிப்பும் நிறைந்தவர். சிறு கூரை வேய்ந்த பள்ளியான சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியை தன் அயராத உழைப்பாலும் முயற்சியாலும் நல்ல நிலைக்கு முன்னேற்றியவர். ஆசிரிய பெருமக்களை அரவணைத்து பேசி அதே சமயம் அவர்களின் நிறை குறைகளை சுட்டிக்காட்ட தயங்காதவர். அதே சமயம் அவர்களின் கருத்துக்களையும் உன்னிப்பாக ஆர்வமாக கேட்டு உற்சாகப்படுத்துவார். பெற்றோரை இழந்த கீர்த்தனா மேல் அவருக்கு கூடுதல் பிரியம் இருந்தது. கீர்த்தனாவுக்கு அவள் முதன் முதலில் வேலை கேட்டு வந்தது ஞாபகம் வந்தது. அன்பான பெற்றோரை ஆழி பேரலையில் காவு கொடுத்துவிட்டு எந்த பிடிமானமும் இல்லாமல் சோர்ந்து போய் மூலையில் முடங்கி கிடந்தவளை தட்டி கொடுத்து ஓரளவுக்கு அவளை தேற்றிய பெருமை அமுதாவுக்கும் பெரியப்பாவுக்குமே சேரும். பெரியம்மா கற்பகம் அவளின் ராசிதான் அவளை பெற்றவர்கள் இறந்து போயினர் என்று இடித்துரைக்கும் போது, கற்பகம், நொந்து போன புள்ளை மனசை மேலே மேலே நோகடித்து பேசாதே. ம்ம், உண்மையை சொன்னா உடம்பு எரியும். இவ பிறந்த உடனே உங்க அம்மா தவறி போயிட்டாங்களே. வாயை மூடு. கீர்த்தனா பிறக்கிறதுக்கு முன்னாடியே தான் எங்க அம்மா இழுத்து பறிச்சுக்கிட்டு கிடந்தாங்க என்று அவர் சொல்லும் போதே கலங்கிய கண்களுடன் அவரை ஏறிட்ட கீர்த்தனா, பெரியப்பா பெரியம்மாவை திட்டாதீங்க, எனக்கே அவங்க சொல்றது உண்மையோன்னு தோணுது என்று வேதனையான குரலில் சொல்லவும் ஸ்தம்பித்து போனவர் அந்த கணமே மனதில் உறுதி பூண்டார். அதற்கேற்ப தொடர்ந்து அந்த இளம் பெண்ணுக்கு சோதனைகள் வர துயரக்கடலில் கொஞ்சம் கொஞ்சமாக முழுகும் அவள் முழுவதும் ஒடுங்கி போய் விடுவாள் என்று நினைத்தவர் அதற்கு மேல் தாங்க முடியாமல் அடுத்த நாளே தெரிந்தவர் ஒருவர் மூலம் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஆசிரியைகள் தேவை என்பதை அறிந்து அவளை அழைத்து சென்றார். பெரியப்பா வேணாம், நான் வேலைக்கு போகல, வீட்லயே இருக்கேன். என்னம்மா பேசுற நீ? எவ்வளவு அருமையான பொண்ணு நீ, எப்பவும் பட்டாம்பூச்சி போல உற்சாகமா இருப்ப, இப்ப சிறகுடிஞ்ச பறவை ஆயிட்ட, பார்க்கவே சகிக்கல. ஆனாலும் என்னால பழசையெல்லாம் மறக்க முடியலையே பெரியப்பா என்று அரற்றும் தம்பி மகளை அன்புடன் தலையை வருடியவர், அம்மாடி நீ நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், தண்ணீர் தேங்கி நின்னா அது சாக்கடை ஆயிடும், ஆனால் நீ தேங்கி போற நீர் இல்லடா. ஆடி மாசம் கொள்ளிடத்துல கரையில தேங்கின கசடையெல்லாம் அடிச்சிட்டு நுப்பும் நுரையுமா சின்ன பிள்ளை போல துள்ளி சுழி சுட்டு போற காவேரி மாதிரிடா, நீ மனசை தளர விடாதே என்றெல்லாம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் நேர்முக நாளன்று அவளுடனே கூட வந்தார். அம்மாடி கீர்த்தனா, நம்பிக்கையோட போம்மா, வீட்ல இருந்தா உன் பெரியம்மா உன்னை வார்த்தையாலேயே வாட வச்சிடுவா, அங்கேயே இருந்து மனசு வெந்து போறதை விட இந்த வேலையில் சேர்ந்து உன் மனசை மாத்தப்பாரு. அமுதாதான் படிக்காம வீணா போய் கஷ்டப்படுது, நீயாவது நல்லா வரணும் தாயி என்றார் மனமாற. ஆனா பெரியப்பா, நான் விவசாயம்தான் படிச்சிருக்கேன், இங்கே என்ன வேலை கிடைக்கும் என்றாள் தயக்கத்துடன். எதிர்மறையாவே யோசிக்காதே கீர்த்தனா, இது கிடைச்சா பாப்போம், இல்லைனா வேற வேலை தேடலாம். ஆனா ஒண்ணு, வீட்லயே இருக்கணும்னு மட்டும் கனவு காணாதே. தலைமை ஆசிரியை மோகனாவின் அரைக்கதவை தட்டியதும் எஸ் கமின் என்று ஒலித்த கம்பீரமான குரலில் சற்றே தடுமாறியவள் பின் மனதில் பெற்றோரை நினைத்து தைரியத்தை வரவழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். ஆனால் முதன் முதலில் மோகனாவை பார்த்ததும் தன் மறைந்து போன தாயை பார்ப்பது போன்ற பிரம்மை ஏற்பட விழிகள் தட்டி நின்றவளை கனிவுடன் பார்த்தவர், குட் மார்னிங் my child, உட்காருமா என்றார். வெரி குட் மார்னிங் மேம் என்று பதில் வணக்கம் சொல்லி அமர்ந்தாள். வெல், என்ன விஷயம்மா?
வந்து, மேடம் இந்த ஸ்கூலுக்கு ஆசிரியை தேவைன்னு கேள்விப்பட்டேன் அதான் என்றதும், ஓ வெரி குட் என்று அவளை கூர்மையாக நோக்கிய மோகனாவுக்கு அவளின் களையிழந்த முகம் அவள் வறுமை கோட்டின் கீழ் இருப்பவளோ என்ற ஐயத்தை கொடுத்தது. ஆனால் தலைமுடியை அழுந்த வாரி பருத்தி புடவையை நேர்த்தியாக கட்டியிருந்த விதம், கைகளிலும் கழுத்திலும் இருந்த தங்க நகைகள் அந்த எண்ண ஓட்டத்தை தடைபடுத்தியது. மேம், என் சான்றிதழ்கள். இன்னும் நீ உன்னை அறிமுகப்படுத்திக்கலையே என்று சிரிப்புடன் சொல்லவும், அது என்று சற்றே அசடு வழிய, என் பெயர் கீர்த்தனா, தங்களின் பெயரை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கேன். வெல், I am மோகனா என்றபடி அவளின் சான்றிதழ்களை பார்த்தவர் சிறு வியப்பு கலந்த குரலில், my goodness, ஏம்மா நீ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இந்த வேலை கேட்குறியே, நீ வாங்கியிருக்கிற மார்க்குக்கு வேலை உன்னை தேடி வருமே. இப்ப இருக்கிற மனநிலையில் எனக்கு அப்படி ஒரு ஆர்வம் இல்லை மேடம். இந்த வேலைக்கே என் பெரியப்பாவோட வற்புறுத்தலுக்காகத்தான் வந்தேன். மற்றபடி என் போன்ற அனாதைகள் என்ன செய்ய முடியும்? ஏதோ மீள முடியாத துயரத்தில் ஆழ்ந்து இருக்கிறாள் என்பது மட்டும் மோகனாவுக்கு புரிந்தது. ஏன் கீர்த்தனா, நீங்க மிஸ்ஸா மிஸ்ஸஸா? மிஸ்ஸஸ் ஆக வேண்டியதை மிஸ் பண்ணுன மிஸ் தான் மேடம் நான். சாரிமா, உன் பெற்றோர் என்றதும் அதுவரை கலங்கியிருந்த கண்களிலிருந்து அருவி போல கண்ணீர் விழ லேசாக விசும்பியவளை பார்த்து மனம் நெகிழ்ந்து போன மோகனா அவள் அழுது முடியும் வரை காத்திருந்தார். சற்று நேரத்தில் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவள், சாரி மேம், என் பெற்றோரை சுனாமி என்ற அரக்கனுக்கு பலி கொடுத்த துரதிர்ஷ்டசாலி நான் என்றதும் திகைத்து போனார் மோகனா. நாகப்பட்டின மக்களின் வாழ்க்கையில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி நான்கு என்பது மறக்க முடியாத கருப்பு தினம்தானே. பலரின் வாழ்வில் இருந்த சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் சூறையாடி விட்டதே. எத்தனை ஆயிரம் பேர் வீடு இழந்து, உடைமைகள் இழந்து, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை துணையை இழந்து, குழந்தைகளை பறிகொடுத்து நிர்கதியாய் பித்து பிடித்தது போல இருந்தனர். சமீபத்தில் லத்தீன் நாடான ஹெய்தியில் உண்டான கடுமையான பூகம்பம் லட்சக்கணக்கான மக்களை காவு கொண்டது போல தமிழக கடலோர மாவட்டங்களில் நிகழ்ந்த உயிர் பலிகள் மட்டும் எத்தனை லட்சம்? சிறிது நேரம் மௌனமே அங்கு மௌனமாக ஆட்சி புரிய மோகனா சுதாரித்து, கீர்த்தனா, காலம் போன்ற காயத்தை ஆற்றும் சிறந்த வைத்தியன் யாருமே இல்லை. தவிர எங்கேயோ படித்ததுதான். உலகத்தின் கடைசி மனிதன் இருக்கும் வரை யாருமே அனாதை இல்லை. அதனால் மனதை தேற்றிக்கொள். இப்படி சொல்ல எனக்கு முழு தகுதி உண்டு. ஏனென்றால் என்று சில கணங்கள் அமைதியாக இருந்த மோகனா, ஏனென்றால் என் உயிரினும் மேலான கணவனை நானும் ஆழி பேரலைக்கு பலி கொடுத்தவள்தான் என்றதும் திகைத்து ஸ்தம்பித்து போனாள் கீர்த்தனா. வார்த்தைகள் குளறலாக வெளிப்பட்டன. மேம் என்றவள், சாரி மேடம்.
நோ கீர்த்தனா, சுய பச்சாதாபமும் பரிதாபமும் நம்மை பலவீனப்படுத்தும். முதலில் அவர் மறைவுக்கு பின் வாழ்வே இனி பூஜ்ஜியம்தான் என்று நினைத்தேன். ஆனால் அவர் சென்றதும் கம்பீரமாக தலை நிமிர்ந்து முன்போல் வாழ வேண்டும் என்று நினைப்பதுதானே நான் அவருக்கு தரும் உண்மையான மரியாதை இல்லையா? பொம்மை போல தலையாட்டியவள் முகத்தில் சிறு கீற்றாக தெளிவு பிறக்கவும் மோகனாவோ கேலியாக, ம் இந்த மாதிரி அழுகாச்சி ஆசிரியைகளை வேலைக்கு சேர்த்தால் சரியா வருமா என்று யோசிக்கிறேன். தவிர உன் கல்வி மதிப்பும் அதிகமாக இருக்கிறதே என்றதும் அவரை நிமிர்ந்து பார்த்த கீர்த்தனா கம்பீரமாக, மேம் உங்களுக்கு தெரியாதது இல்லை. விவசாய படிப்புனாலே தாவரம் செடி கொடி பத்தி படிக்கிறது தானே. அறிவியல் பாடத்தில் ஒரு பகுதி தானே. நான் பாட்னி டீச்சராவோ இல்லை சயின்ஸ் டீச்சராவோ பாடம் நடத்த முடியும். முடியுமா உன்னால? கண்டிப்பா முடியும் மேடம். முடியாதுங்கிற வார்த்தை முட்டாள்களின் அகராதியில் உள்ளது என்று மாவீரன் நெப்போலியன் சொல்லியிருக்கிறார். அதனால் என்னால் முடியும். இது அதிகப்படியான நம்பிக்கை இல்லை, என் தன்னம்பிக்கை. அடேங்கப்பா, இந்த ஸ்பிரிட் போதுமே என்று பாராட்டியவள், கீர்த்தனா, குறைந்தபட்சம் இரண்டு பாடத்தையாவது எடுக்கணும். பாட்னியும் ஆங்கிலமும் எடுக்க முடியும் என்று நினைக்கிறேன் மேம். சரி என்று ஆறாம் வகுப்பு ஆங்கில புத்தகத்தை கொடுத்து, இதிலிருந்து ஒரு பாட்டுக்கோ அல்லது சிறிய பாடம் ஒன்றுக்கோ நீ நம் குழந்தைகளுக்கு நடத்த வேண்டும். பிறகு பார்க்கலாம் என்றதும் எழுந்தவள் நன்றி மேடம் என்று வெளியே வரவும் அடுத்த பெண் உள்ளே நுழைந்தாள். புகழ்பெற்ற ஆங்கில கவிஞனான வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் எழுதிய ரிட்டன் இன் மார்ச் பாடலை தேர்ந்தெடுத்தாள். இங்கிலாந்து நாட்டில் மார்ச் மாதத்தில் நிலவும் இதமான ரம்யமான சூழலை தேர்ந்த சிற்பி வடிக்கும் அழகான சிலை போல அருமையான வார்த்தைகளால் புனையப்பட்ட அந்த கவிதையை மாணவர்களுக்கு புரியும்படி எடுத்து சொன்ன விதம் மோகனாவுக்கு திருப்தி அளித்தது. வெல் கீர்த்தனா, கொஞ்சம் வேகமா நடத்துற மாதிரி இருக்கு, மத்தபடி ஓகே தான், you are select என்றதும் பாலைவனத்தில் பெய்யும் சிறு மழை போல மனதில் உற்சாக ஊற்று ஒன்று பொங்கியது. Thank you ma'am. இனி இந்த பள்ளியின் முன்னேற்றமே என் லட்சியம். That's good என்ற மோகனா, கீர்த்தனா, தனியார் பள்ளி என்பதால் அதிகமான சம்பளம் எதிர்பார்க்க முடியாது. பரவாயில்லை மேடம். சரிம்மா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆபீஸ் ரூம்ல வாங்கிக்கோ. நல்ல நாள் பார்த்து சேர்ந்துக்கோங்க. இன்னைக்கு நல்ல நாள் தான் மேடம். வளர்பிறை, இப்பவே ஜாயின் பண்ணிடலாமா? சரி, ஆல் the best. மனம் நிறைய பூரிப்புடன் வெளியே வந்தவள் பெரியப்பாவிடம் விவரம் சொல்லி ஆசிகள் பெற்று கொண்டு சென்றாள். ஆரம்பத்தில் ஏனோதானோ என்று இருந்தவள் நாளடைவில் பள்ளி சிறார்களின் முகம் பார்த்து தன் கவலைகள் மறந்து முழு மூச்சுடன் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள். சக ஆசிரியைகளும் சகஜமாக பழக எல்லாமே சுமூகமாக போனது. பெரியப்பா சொன்னது எவ்வளவு சரி. வீட்டிலேயே இருந்தால் மனம் துன்பத்திலேயே உழன்று இருக்கும். மாற்றம் என்பது மட்டுமே மாற்ற முடியாத ஒன்று இல்லையா?
பழைய நினைவுகளில் இருந்து மீண்டவள், அது சரி, வாஞ்சிநாதனை பார்த்ததுமே தடம் புரண்டு போன மனமாற்றம் நல்லதுதானா? இல்லை, அது மட்டும் நல்ல மாற்றம் இல்லை. காரில் வந்து இறக்கிவிட்ட அன்று பார்த்ததுதான் அவனை. பிறகு பார்க்கவே இல்லை. பார்க்காமல் இருந்துவிட்டாலே மனதில் சஞ்சலம் இல்லை என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் பின்னாளில் அவனின் அன்பு மனைவியாக அமைவோம் என்று கீர்த்தனா நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. காலமும் அது ஆடும் கண்ணாமூச்சி ஆட்டத்தையும் இன்று வரை மனிதனால் அறிய முடிகிறதா என்ன? தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.